வணக்கம். தி நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்தின் பதினேழாம் ஆண்டு ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு இந்து முன்னணி சார்பில் சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை தியாகராய நகர் போலீஸ் குவார்டர்ஸ் சாலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்தின் பதினேழாம் ஆண்டு ஆடி மாத திருவிழா முனீஸ்வரர் பூஜையுடன் வெகு விமர்சையாக இன்று துவங்கியது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் கடைசி நாளான ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு அபிஷேகத்துடன் சக்தி கிரகம் ஊர்வலம் வந்து மதியம் கூழ்வார்த்தல் நிகழ்வும் இரவு கும்பம் கலைத்தல் நிகழ்ச்சியுடன் திருவிழா நிறைவடைகிறது. இதன் தொடக்க நாளான இன்று இந்து முன்னணி சார்பில் வேளச்சேரி பகுதி துணை செயலாளர் ரகுபதி அவர்களின் தலைமையில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக இந்து முன்னணி சென்னை மாநகர பொதுச் செயலாளர் மேகநாதன், தென் சென்னை மாவட்ட தலைவர் செந்தில், மத்திய சென்னை மாவட்ட துணைத் தலைவர் அம்பேத்கர், டி நகர் தொகுதி பொதுச் செயலாளர் பாலா, டி நகர் தொகுதி செயலாளர் கேசவன், டி நகர் தொகுதி துணைத் தலைவர் செல்வகுமார், டி நகர் ஒருங்கிணைப்பாளர் சித்திரை பாண்டியன், டி நகர் தொகுதி கே தேவகி, அண்ணா நகர் தொகுதி ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள் ஸ்ரீனிவாசன், பூசாரி சரவணன், ஹரிகிருஷ்ணன், பெருமாள், ஜெகன், மூன்று நாட்கள் மலர் உபயம் ஆர் பிரேம்குமார், பி சண்முகக்கனி, அன்னதானம் உபயம் வேளச்சேரி ராஜா, ஹரிஹரன், வைதேகி, ஹரிஹரன் மற்றும் வேளச்சேரி ரா ரகுராமன், அனிதா ரகுராமன், இந்து முன்னணியை சார்ந்த ஆ ராமதூதன் அன்பழகன், ரவி, குறி உரைப்பவர் கே தர்மா மற்றும் வேளச்சேரி நிர்வாகிகள் K Murugan, K Raghupathi, Bharanidas, Udhayakumar, A R Hari, Maheswaran, Veeramani, Kumaresan மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மண்டி ஏறா, ஏறா, மண்டி ஏறா.
பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் வெளில வந்துட்டேன், கொஞ்சம் லேட் ஆகுண்ணா.
கொஞ்சம் ஒரே ஒரு போட்டோ மட்டும்.
ஆ ஓகே.
இப்படி வேணா சைடில் வேணா பின்னாடி போயிட்டு சொல்லலாம்ண்ணா, பின்னாடி போயிடுங்கண்ணா.
அப்படியே உள்ள வர சொல்லுங்க. சரடா இங்க வா, நில்லு, அங்க எங்க நிக்கிற?
என்னண்ணா நீ வா வா வா. நீ வந்து சரி.
நல்லா புடிமா, நல்லா புடிமா, நல்லா ரெண்டு கையில புடிமா. சேவ் பண்ணி வச்சிருக்கேன்.
ஒரு போர்டுக்கும் ஒரு கொடிக்கு
ஆ, அதான்
நீ சந்தோஷம் எங்க போவோம்? என் பிள்ளைங்களா கொண்டு வந்து என்னை நிறுத்திட்டு நான் யாரு தெரிஞ்சா நீ படவேட்டு எல்லைய மாடி நானு. ஏன் என்ன ஆயிடுச்சு? நான் எப்போதும் இருக்கிறேன். நீங்க ஏன் என்ன நீ? நான் என்னைக்கு என்னைக்கு இருக்கிறேன்? நான் இருக்கிறேன் உங்களுக்கு. நீ சிறப்பா நடத்து.